பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த சகோதர சிநேகத்தை குறித்து நாங்கள் தொடர்ந்து தியானிக்கிற இந்த வேலையில் இந்த வார்த்தையில் இன்றைக்கு மக்களோடு பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து மன்னிச்சது போல நாம் ஒருவர் ஒருவர் மன்னிப்போம். கிறிஸ்து ஏற்றுக்கொண்டது போல ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தில் நம்ம பகையாக இருந்து என்ன கொண்டு போக போகிறோம்? சமாதான குறைந்து என்னத்தை சாதிக்க போகிறோம்? ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம இன்றைக்கே ஒரு தீர்மானம் பண்ணுங்க, யாவரோட சமாதானமாக இருங்க. ஆண்டவர் அதுவே பெரிய அபிஷேகம், அதுவே ஆசீர்வாதம். சமாதானம் இருக்கிறதே பெரிய ஆசீர்வாதமே. இன்றைக்கு நம்ம இறைவார்த்தைக்கு போவோம். பாருங்க, இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஆதியாகமம் நாற்பத்தஞ்சு ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் தன்னை விரோதித்த சகோதரர்கள் யோசேப்பு இந்த பதினோரு பேருடையும் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிற அந்த சூழ்நிலை வரும்போது அவனால் அடக்கி கொள்ளவே முடியல. உண்மையான தெய்வீக அன்புனா யோசேப்புக்குள்ள இருந்தது. தன் சகோதர பாசத்தை அடக்கி கொள்ள முடியாமல் கதறான் கிடந்து. அதை இன்னைக்கு வாசிக்கிற வரைக்கும் கர்த்தர் சாட்சியாக சொல்லுகிறேன், நான் அழுதுருக்கிறேன். அந்த அபிஷேகமானது என்னை உடைக்கும். அதை வாசிக்கிறேன், அதை வாசிப்போம். வாசிக்கிறதை கேளுங்க, ஒன்று அல்லது ஆறு வரைக்கும்.
அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கி அடக்கி கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான்.
ம் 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 ம்
யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை.
ம்
அவன் சத்தமிட்டு அழுதான்.
ம்
அதை எகிப்தியர்கள் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள்.
ம் ம்
யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து, நான் யோசேப்பு, என் தகப்பனார் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்றான்.
ம்
அவனுடைய சகோதரர் அவனுக்கு முன்பாக கலக்கமுற்றிருந்ததினாலே அவனுக்கு உத்தரவு சொல்லக்கூடாமல் இருந்தார்கள்.
ம் ம்
அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட என் கிட்ட வாருங்கள் என்றான்.
ம் அது என்கிட்ட வாங்க. அவன் எந்த அளவுக்கு தன்னை விரோதமாக இருந்தா அவங்க செய்த அத்தனையுமே மன்னிச்சு மறந்துட்டார். அப்பயும் தன் சகோதர மேலே என் கிட்ட வாங்க. ஏன் அவங்களுக்கு ஒரு கலக்கம், இந்த யோசேப்புக்கு என்னென்ன பண்ணோம், அவனை கொலை செய்ய திட்டமிட்டு இருந்தோமே, இப்போ அவன் உயிரோடு இருக்கிற பார்த்து அவங்களுக்குள்ளேயே ஒரு பயம் வந்துருச்சு, என்ன நடக்க போதோன்னு ஒரு கலக்கத்தோடு பார்க்குறாங்க.
அவர்கள் கிட்ட போனார்கள்.
ம்
அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உன் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான்.
ம் ம்
என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்க வேண்டாம்.
ம் ம்
ஜீவரட்சணையை செய்யும்படிக்கு தேவன் எனக்கு உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
ஜீவனை ரட்சிக்கும்படி, இன்றைக்கு இருக்கிற பஞ்ச காலத்துக்கு நம்ம குடும்பத்தை காக்கும்படிக்கு முன்னே என்னை அனுப்பி வச்சுட்டாரு ஆண்டவர். இதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எந்த அளவுக்கு ஒரு பகையை உடைச்ச உண்மையே யோசேப்பு வந்து இயேசுவின் நிழலாவே செயல்பட்டார்.
தன்னை விரோதித்த அந்த விரோதிகளை, பாவிகளை, அவர் செய்த விபரீதங்களை சகித்த இயேசுவை போல யோசேப்பு இந்த இடத்துல செயல்பட்டிருக்கிறார். அதனால தான் அவ அந்த தேசத்துக்கே அதிபதியாய் உயர்த்தி அப்போ சொல்றாரு, இதை நான் எனக்கு நீங்கள் செய்த செயல்கள் தீமைகளா நீங்கள் அதை குறித்து கவலைப்படாதீங்க, நம்ம உங்களை ஜீவரட்சணை செய்யப்படும் முன்னே ஆண்டவர் அனுப்பியிருக்காரு, இது தேவ திட்டம், நீங்கள் வேணும்னு செய்யலை அப்படின்றாரு. அங்கே ஒரு சமாதான பலியை கொண்டுட்டு வராரு. அவங்க செய்த தீமையை கூட நன்மைக்கு ஏதுவாக பேச ஆரம்பிக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம யாவரை நேசிக்க யோசேப்பை போல கிறிஸ்துவுடைய தெய்வீக சுபாவத்துக்கு பங்கு உள்ள மனுஷனாக இருந்திருக்கிறான். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை முறை என் வயசுக்கு இவ்வளோ காலம் படித்த வரைக்கும் அந்த செய்தியை வாசிக்க, அந்த வசனத்தை படிக்கிற நேரம் உட்கார்ந்து தனியாக அழுதுருக்கிறேன். ஒரு நாள் ரொம்ப தேமி தேமி அழுதுருக்கிறேன். அதில் இருக்கிற ஒரு அபிஷேகம், வேதத்தை ஆவியானவருடைய உச்சக்கட்டத்தினுடைய நிலைமையெல்லாம் ஒரு நாளில் தனியாக எத்தனை முறை வேதத்தை படித்தாலும் அந்த பகுதிக்குள்ள வரும்போது நான் அழாமல் இருந்ததில் கர்த்தரே சாட்சியாக இருக்கேன். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக ஒரு அபிஷேகம் உங்களுக்கு எனக்கு வேணும். இந்த இடத்துல மன்னிக்கிற சகோதரர் இயேசு கிறிஸ்து மன்னிக்கிற சகோதரர். அந்த அனுபவத்துக்குள்ள வந்த யோசேப்பு இயேசு நிழலா செயல்படுறார். இன்றைக்கு யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக இப்படி செய்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க உங்களுக்கு தீமையை செய்தாலும் அதை நன்மையாக மாற்றிட்டார். இன்னைக்கு நீங்கள் பெற்றுக்கொண்ட உயர்வு, இன்னைக்கு அவங்க சகோதர குடும்பத்துக்கு எவ்வளவு நன்மை செய்ய உங்களை ஆசீர்வச்சிருக்கிறாரு. இதை பாக்கியமாக நினைங்க, அந்த பகையாக நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.